கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கும்பராசி அன்பர்கள் யாருடன் உறவாடக்கூடாது? கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் வராது. வந்தாலும் சமாளிச்சிடுவீங்க, அதில் ஜெயிச்சிடுவீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு கெட்ட நேரம் வருது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி நேரத்தில் தான் நிறைய நல்லா போயிருக்கக்கூடிய திருமண வாழ்க்கையில் கூட பிரச்சனை, விரிசல்கள், அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே டிவேஸ் ஆகிறது, இழப்புகளை சந்திக்கிறது, பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். வேலை விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா கூட நிறைய பிரச்சனைகள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையுமே சரி, வேலையை விட்டுட்டு அலையக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். சில நேரத்தில் கெட்ட நேரம் நடக்கும் பொழுது நம்மளுடைய செயல்பாடுகளை கூட நமக்கு பாதகத்தையும் கொடுத்துடும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் எது, யாருடன் உறவாடாமல் இருந்தால் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்றத பற்றிலாம் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி காலபுருஷ தத்துவத்துக்கு லாபஸ்தானம் 11ஆம் இடம். சனி பகவான் தான் இந்த வீட்டின் அதிபதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சதயம் 4 பாதங்கள், அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், அதே போல் பூரட்டாதி முதல் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எல்லாமே பட்டு தான் தெரிஞ்சுப்பாங்க. சில பேர்லாம் பார்த்தே தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் கும்பராசியில பிறந்தவங்க வந்து பட்டு தான் தெரிஞ்சுப்பாங்க. அப்படின்றதால நிறைய கஷ்டங்கள் இருக்கும் வாழ்க்கையில. ஒவ்வொரு படி உயர்றதுக்குமே நிறைய வந்து கஷ்டங்கள் பட்டு அதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு இந்த வளர்ச்சியே வந்து கிடைச்சிருக்கும். அதே போல ஒரு குடத்துல விளக்கேத்தி வச்ச மாதிரி தான் இவங்க. அப்படின்னா இவங்களுடைய திறமை வெளியே வரவே வராது. எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் வெளியே காட்டவே மாட்டாங்க. ஒரு சபையில வந்து முன்ன நிக்கிறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. 2ஆம் இடம் அப்படின்னு செகண்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. முக்கியமான ஆலோசகராக இருப்பாங்க, கிங் மேக்கராக இருப்பாங்க. ஆனால் கிங் ஆகாம இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் சோகத்தை வெளியே காட்ட மாட்டாங்க. எவ்வளவுதான் பிரச்சனை, மன அழுத்தம், டென்ஷன் இருக்கு, நிறைய குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, வேலை இல்லை, பணம் இல்லை அப்படின்னா கூட அதை வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. என்னைக்குமே சிரிச்சு பேசுற மாதிரி சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு கடனோ ஏதோ உடல்ல ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனையோ இருந்துக்கிட்டே இருக்கும். பெரிய அளவுக்கு கடன் படக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு சில நேரத்தில் ஏற்பட்டுரும். ஒரு கடனை தீர்த்தாதான் இன்னொரு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். பழைய கடன் வாங்குறதுக்காக இன்னொரு கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஸோ கடன் வாங்குறதுல நீங்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக கடன்காரர்கள் அல்லது நீங்கள் வந்து கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா கூட அந்த பணம் திரும்பி வர்றதுல ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்த பணத்தையே மறந்துடுவீங்க, அது மாதிரி இருக்கும். ஸோ கடன் கொடுக்கறதும் சரி, வாங்குறதுலையுமே சரி, நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். கடன் வாங்கும் பொழுதும் கவனமா இருக்கணும். ஒரு அளவுக்கு மீறிய கடன் வாங்கும் பொழுது அது உங்களுக்கு பாதிப்பையும் ஒரு மன அழுத்தத்தையும் கொடுத்துரும். உடல்நல விஷயத்திலையும் எப்பயுமே கவனமா இருக்கணும். பணம் ஏதோ ஒரு வகையில வரும். இவங்க கடன் வாங்கியாவது பணத்தை ரொட்டேஷன் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு நிதானமான வளர்ச்சி, மெதுவான வளர்ச்சி இருக்கும். பிறப்பிடம் விட்டு வெளியூர் வெளிநாட்டுல வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. கடின உழைப்பாளிகளா இருப்பாங்க. மற்றவங்களுடைய வளர்ச்சிக்கு இவங்க காரணமா இருப்பாங்க. அதாவது ஒரு ஷூரிட்டி கொடுக்கறது, ஒருத்தருக்கு ஜாமீன் பண்றதெல்லாம் கூட இவங்க பண்ணுவாங்க. அதனாலேயும் பாதிக்கப்படக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ஒரு சில இடத்துல போயிட்டு உதவி கேட்டாங்கன்னா செய்ய மாட்டாங்க. ஆனா இவங்க கிட்ட போயிட்டு ஒரு ஜாமீன் கொடுங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணிட்டு இவங்க சில பிரச்சனையுமே வந்துடும். இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஸோ கடன் வாங்கி அந்த பிரச்சனையில சந்திக்கக்கூடிய சூழ்நிலையுமே இருக்கும். ஒரு ஊர் விட்டு ஊர் போயிட்டு வேலை பார்ப்பாங்க. பயணத்தோடு அலைச்சலோடு வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை, வெளிநாட்டுல வாழக்கூடிய யோகம்லாம் இவங்களுக்கு இருக்கு. எதுலேயுமே கொஞ்சம் கால்குலேட்டிவா இருப்பாங்க. லாபத்தை யோசிச்சு தான் செயல்படுவாங்க. ஒருத்தர்கிட்ட பழகிறதா இருந்தாலுமே சரி, ஒரு விஷயத்துல ஈடுபடுறதா இருந்தாலும் சரி, குறிப்பா முக்கியமான விஷயம் எப்பயுமே வளவளன்னு பேசுறது அப்படின்ற மாதிரி இருக்க மாட்டாங்க. தேவைப்படக்கூடிய காலகட்டத்துல பேசுவாங்க. ஒரு லிமிட்டடா தான் இருப்பாங்க. அதுல தன்னுடைய கருத்தை ஆழமா பதிவிட்டுருவாங்க. நான் இப்படிதான் இப்படிதான் இருப்பேன், நீங்க இதை தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. குறிப்பா கும்பராசியில இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாங்கன்னா இவங்களுடைய எண்ணங்கள் பொதுவாகவே எதையுமே அடையணும், எதையுமே செயல்படுத்தணும், எதையும் திட்டமிட்டு காரியத்தை நம்ம செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். குறிப்பா காதல் விஷயத்துல இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணும் பிடிச்சிருக்கு, அவங்கள காதலிக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்க கிட்ட வாழணும் அப்படின்னா எந்த அளவுக்கு இறங்கி அவங்கள கரம் பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. பொதுவா காதல் அப்படிங்கிறது கும்பராசிக்கு நிறையவே ஏற்படும். அது வீட்டை பகைச்சிட்டு கூட திருமணம் பண்ணுவாங்க. இல்லை ஏதோ ஒரு வகையில அந்த காதலை சக்சஸ் பண்றதுக்கு கடைசி வரைக்குமே போராடுவாங்க. ஆனா இவங்களுக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை தான். கும்பராசியா இருந்தாலும் சரி, கும்ப லக்னமா இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் உங்களுக்கு சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் சனிக்கு ஒரு ஆப்போசிட் கிரகம். சூரியன் வந்து சனியை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கும். சனி வந்து பிடிவாதமான ஒரு கிரகம், கண்ட்ரோல் ஆக மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய கிரகம். அப்போ ரெண்டு பேருக்கும் அதுதான் ஒரு கிளாஷ். வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவரை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனா இவங்க அதுக்கு பிடிவாதமா மறுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும், கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க. ஸோ அதனால நிறைய பிரச்சனைகளும் கான்ட்ரவர்சியும் ஏற்பட சூழ்நிலை இருக்கு. அப்படி இல்லை ரொம்ப அன்பாவே இருக்காங்க, மகிழ்ச்சியா தான் போகுது அப்படின்னா கூட திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு இழப்புகளை கூட சந்திப்பாங்க. அதே சமயத்துல கருத்து வேறுபாடோடு இருக்காங்கன்னா பிரிந்து டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் தரம் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பொதுவாகவே இந்த கும்பராசி அன்பர்கள் திருமணத்துக்கு பிறகு கூட சில தேவையில்லாத உறவுகளால பிரச்சனை வரும். இவங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ நட்போ ஆப்போசிட் ஜெண்டரோடு ஏற்பட்டுச்சுன்னா அந்த உறவு நிலையால கூட திருமண வாழ்க்கையில நிறைய பாதிப்புகளை இவங்க சந்திக்கிறாங்க. ஸோ அவங்களோடு உறவாடும் பொழுது நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். உறவாடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
குறிப்பாக அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காதல் திருமணம், காதலுக்கு பிறகு திருமணம், திருமணத்துக்கு பிறகு ஒரு பிரச்சனை, இல்லை திருமணத்துக்கு பிறகு உங்களுடைய நண்பர்களால் ஒரு பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இதே தான். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சிப்பிக்குள் முத்தாக நிறைய டேலண்ட் இவங்களுக்கு இருக்கும். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த பதவிக்கெல்லாம் போகக்கூடியவங்க. ஆனால் இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை இருக்கும், தனித்து இருப்பாங்க. அல்லது வாழ்க்கை துணைவரோடு சண்டையே இல்லைனா கூட பிரிந்து இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கம் இருப்பாங்க, வெவ்வேறு ஊரில் வசிப்பாங்க. இந்த மாதிரி எப்பயாச்சும் ஒரு டைம் சந்திச்சுப்பாங்க. இந்த ஹாப்பினஸ் குறிப்பாக இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் தாம்பத்திய வாழ்க்கையில் முழுமையான திருப்தியோ மகிழ்ச்சியோ கிடைக்கிறது இல்லை. திருமணத்துக்கு பிறகு கூட இவங்களுடைய மனம் தேடுவது அன்பை மட்டும்தான். அது கிடைச்சிதானா அது கடைசி வரைக்கும் கொஷின் மார்க் தான். அதுக்காக இவங்க நிறைய வந்து கஷ்டப்பட்டு போராட வேண்டிய நிலைமை. சில பேருக்கெல்லாம் அவமானம், பழிச்சொல்லுக்கு ஆகக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில திருப்தியற்ற சூழ்நிலை இருக்கு, அன்பு இல்லை, குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லை அப்படின்னா அன்பை தேடுறது தப்பு கிடையாது. அதை வந்து சமுதாயத்தால நம்ம ஏற்றுக்கொள்ள மாதிரி சூழ்நிலை இருக்காது. நம்மளுடைய செயல்பாடுகள் சில நேரத்துல அவசரமா ஒரு முடிவு எடுக்கிறோம், அவசரமா ஒரு ரிலேஷன்ஷிப்ல விழுந்துறோம்னா அது உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். அந்த வகையில நீங்க கவனமா இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குறிப்பா திருமண வாழ்க்கையில ஒரு மன அழுத்தம், டென்ஷன் இருக்கும். குறிப்பா ராசியிலேயே உங்களுக்கு சனி பகவான், அதுலேயும் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கு. அப்போது உங்க சில பேருக்கு வந்து உடல் நலத்துல பாதிப்பு, கடுமையான பிரச்சனை, இல்லை கூட்டு தொழிலாக இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்கன்னா அவங்களுடைய பார்க்காத முகத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இவ்வளோ நாளாக நல்லா பேசிட்டு இருந்திருப்பாங்க, அவங்க பேசாத போகக்கூடிய சூழ்நிலை. அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவு நிலை, நல்லா பழகிட்டு இல்லை பிரிஞ்சு போகிறது, இல்லை அவங்க உங்களை கைவிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சிட்ருப்பீங்க. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்கணும். உறவுகள் முறையில் ஒருத்தர்கிட்ட நீங்கள் பழகுறீங்க, அது காதலாக இருந்தாலும் சரி, இல்லை திருமண பந்தமாக இருந்தாலுமே சரி, வார்த்தைகளை கையாளும் பொழுது நீங்கள் கவனமாக கையாளும் பொழுது பெரிய பிரச்சனைகள் வராது. சில கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. திருமணம் வந்து சில பேருக்கு தாமத திருமணம் கூட ஆகிடுது. இந்த கும்பராசி என்பர்களுக்கு திருமணம் லேட் ஆகும் பொழுது ஒரு காதல் ஏற்பட்டு பிரிந்து அதற்கு பிறகு திருமணம் பண்ணுறது, இல்லை ஒரு காதல் திருமணம் சீக்கிரமாக கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு பிறகு திருமண வாழ்க்கையில பிரச்சனையாகி பிரியறதெல்லாம் ஏற்படும். ஸோ திருமணத்துக்கு முன்னாடி வரக்கூடிய காதல் போன்ற விஷயத்துல கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து மேலதிகாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, அதனால சக பணியாளர்களுக்கு உங்களை பிடிக்கவே பிடிக்காது. சக பணியாளர்கள் கிட்ட எதையுமே வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலாகவே இருக்கும். அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களை கவுக்கணும், உங்களை வந்து தள்ளி விடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ சக பணியாளர்களோடு உறவாடும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ஆப்போசிட்டாக ஜெண்டராக இருக்காங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்கணும். கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் மேலே ரொம்பவே பாசம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக முதல் குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளை வளர்க்குறதுல ரொம்ப கண்டிப்பு காட்டுவாங்க. அதே போல் பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் மன வருத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் உங்களுக்கு சுக்கிரன் தான். ஸோ உங்களுக்கு பாதகாதிபதியாகவும் சுக்கிரனுமே வராரு. அப்போ தந்தையால் சில பிரச்சனைகளுக்கு நீங்கள் உள்ளாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இல்லை தந்தையை பிரிந்திருப்பீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் கருத்து வேறுபாடு இருக்கும். தாயார் வழியில் சொத்துக்களோ இல்லை தாயார் வகையில் வீடு வாகனம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய் வழி சொந்தங்களின் ஆதரவு இருக்கும். பொதுவாகவே உங்களுக்கு வாழ்க்கை துணைவரின் உறவு வகையில் கூட கருத்து வேறுபாடுகள், குறிப்பாக வாழ்க்கை துணைவரின் சகோதர சகோதரிகள் மூலமாக கூட அவங்க வழியில குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும், கருத்து வேறுபாடு வரும். அப்போது அந்த கருத்து வேறுபாடுகளால் பாதிக்கப்பட்டு பிரிவுகள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் குடும்ப வாழ்க்கையில. அப்போது வாழ்க்கை துணைவரின் சகோதர வழியில நீங்கள் உறவாடும் பொழுது கூட கவனமாக உறவாட வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்க்கை துணைவரோடு தற்காலிக பிரிவெல்லாம் உங்களுக்கு சாதாரணமாக ஏற்படக்கூடியது. உங்களுடைய ஜாதகத்துல ஒரு கலஸ்திர தோஷமோ தார தோஷமோ இல்லை அப்படின்னா பெருசாக வந்து தற்காலிக பிரிவோடு போயிடும், நிரந்தர பிரிவாக இருக்காது. அதே போல் நீங்கள் எந்தெந்த ராசியை திருமணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு கடகராசியும் சிம்மராசியும் தவிர்க்கணும். ஆனால் என்ன ஆகும்னா சில பேர் கடகராசி வந்து கும்பராசியை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, இல்லை காதல் திருமணமாக இருக்கும், இல்லை அவசர நிலையில் நிர்பந்தத்தில் ஏதோ ஒரு இறக்கப்பட்டு திருமணமாகி இருக்கும், பொண்ணை பிடிச்சிருக்கு இல்லை பையனை பிடிச்சிருக்குன்னு திருமணமாகி இருக்கும். திருமணத்துக்கு பிறகுதான் தெரியும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரெண்டு பேரின் கருத்துக்களும் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கும், ஒத்தே போகாது, பிரச்சனையாகவே இருக்கும், பிரியக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுரும். சனிக்கு சந்திரன் பகைதான், அதே போல் சனிக்கும் சூரியனும் பகைதான், ஆப்போசிட்டானது. அப்போ சிம்மராசி திருமணம் பண்ணும்போது அப்படிதான், ஸோ தவிர்க்கணும். ஆனால் விதி வந்து யாரையும் விடுறதில்ல. அதனால பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியும் நீங்கள் வந்து ஒரு சிம்மராசி திருமணம் பண்ணும்பொழுது ஏதோ ஒரு வகையில் பிரச்சனையாகும். ஸோ நீங்கள் இதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் சமசப்தம ராசிகளை திருமணம் பண்ணாதீங்க. கும்பராசியே இருந்தால் சிம்ம ராசியை தவிர்த்துங்க. கடகராசி சஷ்டாங்கமாக வருது, அதையும் தவிர்த்துருங்க. ராசி பொருத்தம் வராது, ராசி அதிபதி பொருத்தம் வராது, தவிர்த்துக்கோங்க. இந்த கும்பராசி அப்படிங்கிறது காற்று ராசி, ஸோ மிதுன ராசி, அதே போல் இவங்களுக்கு துலாம் ராசி, இதெல்லாம் வந்து ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ராசிகளாக இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசி அன்பர்கள் மேஷ ராசியை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக ராசியை தவிர்க்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது.
கும்பராசி அன்பர்கள் மேஷம் விருச்சிகத்தை தவிர்க்கணும், கடகம் சிம்மராசியை தவிர்க்கணும். மற்ற ராசிகளாக இருக்கு அப்படின்னா பொருத்தம் பார்க்கணும் கண்டிப்பா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ராசிகளாக இருந்தாலும் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஜாதக பொருத்தம் கட்ட பொருத்தத்தை பார்த்துட்டு கன்சிடர் பண்ணலாம். இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ நம்ம சொன்ன கடகம், சிம்மம், மேஷம், விருச்சிக ராசிக்காரங்களோடு உறவாடும் பொழுது கவனமா உறவாடணும். அதே போல இவங்க கிட்ட பெருசா பண பரிவர்த்தனை பண்றீங்க, கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னாலுமே அதுல சில மன உளைச்சல்கள் பிரச்சனை வரும். அதுலயும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.